கந்த சஷ்டி விரதம் இருக்க இயலாதவர்கள் முருகனை இந்த 6 நாளும் இப்படி வழிபாடு செய்வதன் மூலம் கந்த சஷ்டி விரதம் முழு பலனையும் பெறலாம். கேட்ட வரம் கிடைக்கும், பணம் தாறுமாறா சேரும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த கந்த சஷ்டி விரதம் முருக பக்தர் எல்லாருக்குமே இருக்கணுங்கிற ஆசை இருக்கும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா இருக்க முடியாது. ஒரு சிலர் உடல் உபாதையின் காரணமாக, வயதானதின் காரணமாக இந்த முருக பக்தர்களாக இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து சரியான முறைப்படி நம்மளால் விரதம் இருக்க முடியாது. இப்படி நம்மளால் 7 நாட்களோ 6 நாட்களோ விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த முருகனோட அருளை நம்ம பெறணும் அப்படின்னா 6 நாட்கள் கந்த சஷ்டி விரதம் அன்று இந்த வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாவே முருகனோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். கந்த சஷ்டி விரதங்கிறது ஐப்பசி மாத வளர்பிறையில் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதியில துவங்கி சப்தமி வரையிலான 7 நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு விரதம். சஷ்டி அன்னைக்கு ஒரு சிலர் இந்த விரதத்தை முடித்து கொள்வார்கள். இந்த வருடம் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி இன்றைய நாள் விரதம் தொடங்கி 27ஆம் தேதி வரையும் சஷ்டி வரையும் இந்த விரதம் இருக்கின்றது. 28வது நாள் முருகனோட திருக்கல்யாண வைபவம் நடக்கும். இந்த 6 நாட்கள் நம்ம விரதம் இருக்க முடியல அப்படின்னா நம்ம என்ன செய்வது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த முருக பக்தர்கள் எல்லாருமே நம்ம இந்த கந்த சஷ்டி விரத நாட்கள் அப்படிங்கிறத நம்ம தவற விட்டுடவே கூடாது. ஒரு சிலர் கடுமையான நியமனங்களெல்லாம் பின்பற்றி விரதம் இருப்பாங்க. அதாவது திட உணவே சாப்பிடாம வெறும் திரவ உணவை எடுத்துக்கிட்டு பால், ஜூஸு இது மாதிரி சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலரோ ஒருவேளை மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்னும் கடுமையான விரதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வெறும் மிளகு தண்ணி இதை மட்டும் சாப்பிட்டுட்டு 6 நாட்களும் விரதம் இருப்பாங்க. இந்த மாதிரி எப்படி விரதம் நீங்கள் இருந்தீங்கனாலும் சரி, முழு மனசோட முருகப்பெருமானை நினச்சி விரதம் இருந்தாலே அந்த விரதத்திற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக, வயது மூப்பின் காரணமாக, இல்லை ஏதாவது தீட்டு நாட்களாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு காரணம், அந்த காரணத்தினால சூழ்நிலை காரணமாக விரதம் இருக்க முடியல அப்படின்னா அந்த விரதத்திற்குரிய பலனை பெறுவதற்கு இது ஒரு எளிமையான வழி. இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றி நீங்கள் முருகப்பெருமானோட அருளை முழுமையாக பெறலாம். இந்த வழிபாட்டை செய்பவர்கள் தினமும் தலைக்கு குளிச்சிருக்கணும். அசைவம் தொடவே கூடாது. பெண்களுக்கு தீட்டு சமயமாக இருந்தால் இதை செய்யக்கூடாது. இந்த வழிபாட்டை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம். இன்றைய தினம் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய முடியலையே, இந்த பதிவே நாங்கள் இப்போ தானே பார்க்குறோம் அப்படிங்கிறவங்க மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். எந்த நேரத்தை தேர்வு செய்கிறோமோ அதே நேரத்தில் தான் தொடர்ச்சியாக 6 நாட்களும் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை செய்வதற்கு முன்பு முருகப்பெருமானோட படத்திற்கு முன்பாக ஒரு மனைப்பலகையோ இல்லை உங்கள் வீட்டில் இடம் இருக்குது அப்படின்னா அந்த சாமி செல்ஃப்லையோ அது மேலேயே அப்படியே ஒரு நட்சத்திர கோலம் போட்டுக்குங்க. அதில் நடுவில் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை எழுதுங்க. ஒரு கிளியாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்குங்க. அதில் உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேற வேண்டும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு அதில் ஓம் ரீங் சரஹண பவ அப்படின்னு எழுதி அந்த பிரியாணி இலையை நீங்கள் கையில் வச்சுக்குங்க. கையில் வச்சுக்கிட்டு அதில் 6 மிளகு வச்சுக்குங்க. அந்த 6 மிளகை வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த பிரியாணி இலையை வந்து அந்த சரவண பவ அப்படின்னு கோலம் போட்டிருக்கீங்கல்ல, அந்த கோலத்தில் நடுவில் அந்த பிரியாணி இலையை வச்சிருங்க. அதில் இருக்கக்கூடிய மிளகு இருக்கு இல்லையா, அதை கையில் எடுத்துக்குங்க. இப்போ நல்ல கிளியாத நிலையில் இருக்கக்கூடிய 6 வெத்தலையை எடுத்துக்குங்க. அந்த வெத்தலையோட காம்பு பகுதியை நீக்கி அதை சுத்தம் செஞ்சு அதுக்கு வந்து சந்தன குங்குமம் வச்சுக்குங்க. இப்போ ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்குங்க. அந்த பித்தளை தட்டில் நீங்கள் 6 வெத்தலையும் வச்சிடுங்க. வச்சுட்டு அதில் 6 அகல் விளக்க வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அதை ஏற்றுங்க. அந்த நெய்யில் வந்து இந்த மிளகு ஒவ்வொரு மிளகையும் அந்த ஒவ்வொரு விளக்கில் போட்டு வச்சிருங்க. இதற்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வருடம் முருகா உன்னை நினச்சி நான் 6 நாளும் முழுமையாக சரியான நியமனப்படி விரதம் இருக்க வேண்டும், என்னுடைய வேண்டுதல் நிறைவேறி உனக்கு நன்றி செலுத்துவதற்காக நான் அந்த விரதத்தை முழுமையாக அடுத்த வருடம் நான் இருக்கணும் அப்படின்னு மனசுல நினச்சிக்கிட்டு ஓம் ரீங் சரஹண பவ, ஓம் ரீங் சரஹண பவ அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இப்ப நம்ம 6 நாட்களும் 6 வரி வெவ்வேறு வரிகளை நம்ம இந்த சண்முக ஷடாட்சரத்தை பயன்படுத்தி சொல்ல போறோம். 6 எழுத்து மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம ஒவ்வொரு நாள் முதல் நாள்ல இருந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஓம் ரீங் சரஹண பவ அப்படின்னு நம்ம சொல்லணும். சரவண பவங்கிறது தனியா நம்ம உச்சரிக்கிறப்ப சொல்ல வேண்டியது. ஓம் ரீங் சரஹண பவ அப்படின்னு தான் நீங்க சொல்லணும். இதை 108 முறை நீங்க முதல் நாள் இந்த மாதிரி நீங்க வழிபாடு செய்யும் போது சொல்லணும். அடுத்த நாள் ஓம் ரீங் ரஹண பவச, ஓம் ரீங் ரஹண பவச அப்படின்னு இரண்டாவது நாள் சொல்லணும். மூன்றாவது நாள் ஓம் ரீங் ஹணப வசர அப்படின்னு சொல்லணும். நாலாவது நாள் ஓம் ரீங் நபவ சரஹ அப்படின்னு சொல்லணும். ஐந்தாவது நாள் ஓம் ரீங் பவசரஹண அப்படின்னு சொல்லணும். ஆறாவது நாள் ஓம் ரீங் வசரஹணப அப்படின்னு நீங்க சொல்லணும். ஒவ்வொரு நாளும் 108 முறை முருகனோட சண்முக ஷடாட்சரத்தை சொல்லிக்கிட்டு வரணும்.
ஒவ்வொரு நாளுக்குரிய அந்த ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. ஓம் ரீங் சரஹண பவ அப்படின்னு தொடர்ந்து 108 முறை நீங்க சொல்லும்போது சர்வ வசீகரம் உண்டாகும். அடுத்த நாள் நீங்க தொடர்ந்து 108 முறை நீங்க சொல்லி வரும்போது செல்வம் செல்வாக்குடன் கூடிய வளவாழ்வு உண்டாகும். ஒவ்வொரு எழுத்துக்கும் இதை மாற்றி நம்ம பிரயோகம் பண்ணும்போது ஒவ்வொரு சக்தியானது இருக்கு. ஓம் ரீங் ஹனப வசர அப்படின்னு நீங்க தொடர்ந்து 108 முறை மூன்றாவது நாள் ஜெபித்து வர உங்களுக்கு இருக்கக்கூடிய பகை, பிணி, நோய்கள் அனைத்தும் தீரும். அடுத்து நாலாவது நாள் ஓம் ரீங் நபவ சரக அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எதிரிகளால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் நீங்கும். ஐந்தாவது நாள் ஓம் ரீங் பவ சரஹண அப்படின்னு சொல்லி வர உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கு, மனிதர்கள் முதல் அனைத்து ஜீவராசிகளும் நம்மை விரும்பும். அடுத்து ஓம் ரீங் வசரஹணப அப்படின்னு நீங்கள் ஆறாவது நாள் சொல்லும்போது எதிரிகளின் சதி, அவர்களால் ஏற்படக்கூடிய தீமைகள் அனைத்தும் செயலற்று போகும். இப்படி 6 நாட்களும் 108 முறை நீங்கள் இந்த சண்முக ஷடாட்சரத்தை சொல்லும்போது உங்களுக்கு நினைத்தது நீங்கள் வேண்டிய வரம் முருகனோட அருளால் கிடைக்கும். இந்த 6 நாட்களும் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒன்று நீங்கள் வச்சிருக்கணும். இந்த அகல் விளக்கு அதே விளக்கை நீங்கள் 6 நாட்களும் பயன்படுத்தலாம். ஆனால் வெத்தலையை புதுசாக மாற்றி வைக்கணும். நெய் பஞ்சுத்திரி போட்டு புதிதாக தீபம் ஏற்ற வேண்டும். அதில் இருக்கிற அந்த திரியை நீங்கள் அப்படியே பயன்படுத்தக்கூடாது. இப்போ அந்த நெய்யில் இருக்கக்கூடிய மிளகு இருக்கு இல்லையா, அதை தொடர்ந்து 6 நாட்களும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் பிரியாணி இலை ஒன்று நடுவில் வச்சுருக்கோம் இல்லையா, வெத்தலை விளக்குக்கு கீழே, அந்த பிரியாணி இலையில மொதல் நாளைக்கு ஓம் ரீங் சரஹண பவ அப்படிங்கிற மந்திரத்தை எழுத சொல்லியிருந்தேன். அடுத்த நாள் நீங்கள் இரண்டாவது நாளைக்கு என்ன மந்திரம், மூன்றாவது நாளைக்கு என்ன மந்திரம்னு சொன்னேன் இல்லையா, அதை அந்தந்த நாளைக்கு உரியதை அந்த பிரியாணி இலையில எழுதியிருக்கணும். இப்படி 6 நாட்களும் நம்ம எழுதி அந்த பிரியாணி இலை வச்சிருப்போம்ல, அதை சேர்த்து வைத்து நீங்கள் சூரசம்ஹாரம் நிறைவு நாள் முடிந்ததுக்கு பிறகு முருகனோட திருக்கல்யாணத்து தினம் அன்று இந்த 6 மிளகு 6 பிரியாணி இலை இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஒரு பச்சை கற்பூரம் வைத்து அந்த இதை தீபம் ஏற்றி அதை நீங்கள் வீடு முழுவதும் காட்டிவிட்டு வீட்டோட ஹாலில் உக்காந்து அதை நீங்கள் பாருங்கள். உங்களுடைய கஷ்டம் அனைத்தும் விலகும். நீங்கள் கேட்டது முருகன் அருளால் உங்களுக்கு நிறைவேறும்.